இன்றைக்கி நம்ம குட்டி ஏதேன் தோட்டத்தில் பார்த்துட்ருக்கிறது பருப்பு கீரை தாங்க. இந்த பருப்பு கீரையை பார்த்துருக்கீங்களா? சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? எங்கள் வீட்டில் இந்த கீரை அழகாக வளர்ந்துருக்குதுங்க. நான் விதை போடவே இல்லைங்க, தானாகவே முளைச்சிச்சு. அதுலேருந்து விழுந்து விழுந்து நிறைய செடிகள் மழை பெய்யும் போதெல்லாம் முளைச்சிட்ருக்குதுங்க. பாருங்க எவ்வளோ முளைச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த பருப்பு கீரை எங்கள் ஊரில் நாங்கள் வந்து ஈரோடு கிட்டே இருக்கும் பொழுது அங்கே வந்து இந்த மணத்தக்காளி கீரை, வேறு ஏதாவது அரைக்கீரை இதெல்லாம் வாங்கும்போது இல்லை 1 2 இந்த சின்ன துண்டுகள் வரும். அப்போ அம்மா சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து இது பருப்பு கீரை, இதுதான் பருப்பு கீரை, பருப்பு ஓட சமைச்சு சாப்பிடுவாங்கன்னு சொல்லி. இந்த பருப்பு கீரை வந்து அந்த காலத்திலேயே சமைச்சு சாப்பிடக்கூடிய வழக்கம், பருப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற வழக்கம் இருந்திருக்குதுங்க. இது அதனால தான் அதுக்கு பருப்பு கீரைன்னு பேர் வச்சுருக்காங்க. இதில் விட்டமின்ஸும் தாது உப்புகளும் நிறைய இருக்காம். அது மாத்திரம் இல்லை, இந்த பருப்பு கீரையை பெண்களின் கீரைன்னு சொல்லுவாங்களாம். இது வந்து தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. சிறு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் ஏற்ற ஆரோக்கியமான கீரைங்க இந்த பருப்பு கீரை. பருப்பு கீரையில் அதிக அளவில் விட்டமின் ஏ, சி மற்றும் பி எல்லாம் இருக்குதாம். அது மாத்திரம் இல்லை, மீன்களில் மட்டும் காணப்படுகிற omega3 என்னும் சத்தை கொண்ட அற்புதமான கீரைங்க இது. பார்த்தீங்களா எவ்வளோ அற்புதமான கீரைன்னு. இதை வந்து கால்சியம் சத்து குறைவாக இருக்கிறவங்க இந்த பருப்பு கீரையை சமைச்சு சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான கால்சியம் சத்து கிடைக்குதாம். அது மாத்திரம் இல்லை, இந்த பருப்பு கீரையை வந்து பித்தம் இருக்கிறவங்க, பித்தம் உடம்புல பித்தம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு அடிக்கடி தலை சுற்றல் பிரச்சனையெல்லாம் வரும்ல, அவங்களுக்கு இந்த கீரை ரொம்ப ஏற்றதாக இருக்குதுங்க. அது மாத்திரம் இல்லை, பருப்பு கீரையில் பூண்டு சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பையெல்லாம் நீக்கிருமா. பருப்பு கீரையை தொடர்ந்து நம்ம உணவில் சேர்த்து கொண்டு வந்தோம்னா உடல் சூடு தணியுது, மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் நீங்குதுங்க. வேர்வை கொப்பளங்கள், வெந்நீர் கொப்பளங்கள், தீக்காயத்தால் உருவான கொப்பளங்கள் இதெல்லாம் இருக்கும் பொழுது அதில் வந்து இந்த கீரையை அரைச்சி தடவும் பொழுது நல்ல பலனை கொடுக்கதான் இருக்குதுங்க. பருப்பு கீரையின் விதைகளை சிறிதளவு தண்ணீரில் போட்டு இது சீதபேதி குணமாகுதான். அது மாத்திரம் இல்லை, பருப்பு கீரையை வெயில் காலத்தில் அம்மை, அக்கி போன்ற பிரச்சனைகளுக்கும் மருந்தாக பயன்படுத்துகிறாங்களாம். இந்த கீரை வந்து வெய்ய காலத்தில் உண்பதற்கு ஏற்ற கீரைங்க. இதை மசியலுடன் நீராகாரமாக சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வெயில் காலத்தில் ஏற்படுகிற உடல் சூடு, நீர்க்கடுப்பு, வியர்க்கூறு, வேனல் கட்டிகள் போன்றவையெல்லாம் வராமல் தவிர்க்கப்படும். பருப்பு கீரையை வந்து மலச்சிக்கலை போக்கக்கூடியது, வயிற்றில் இருக்கிற குடல் புழுக்களை வந்து அகற்றக்கூடியது, இரைப்பையில் மிகுதியாக சுரக்கும் அமிலத்தை வந்து நெஞ்சு எரிச்சல் வருது இல்லையா, அதையெல்லாம் போக்கக்கூடியதாக இருக்குதுங்க. நம்முடைய உடம்புல இருக்கிற சுருக்கங்களையெல்லாம் இல்லாமல் செய்கிறதும் பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கும் இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. அது மாத்திரம் இல்லை, omega3ங்கிற கொழுப்பு அமிலம் இதில் இந்த கீரையில் மட்டும்தான் இருக்கும், மீனில் தான் இருக்கும், இந்த கீரையில் இருக்குதுங்க. இது மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியதாக சுறுசுறுப்பாக நம்மளை வைத்துக்கவும் உதவி செய்யுதுங்க. இதயத்தை வலுப்படுத்தக்கூடியதாகவும் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கக்கூடியதாகவும் இருக்குதுங்க. இந்த பருப்பு கீரையில் இருக்கிற டயூரிக் பண்புகள் அப்படிங்கிறது உடலில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றவும் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கவும் உதவி செய்தாங்க. எவ்வளோ அருமையான வேலையை பண்ணுது பார்த்தீங்களா? அது மாத்திரம் இல்லை, இதில் இருக்கிற ஒரு பண்பு அது சுவாச குழாயில் இருக்கிற சளியை தளர்த்த செய்யுதுங்க. அது மாத்திரம் இல்லை, இரும்பல் சளிக்கு இயற்கை தீர்வாகவும் இருக்குதுங்க. இந்த கீரையை நீங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுங்க. இது பிரபலமான ஒரு கீரையாக இருக்குது. எல்லா அந்த காலத்துலேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குதுங்க. பித்தம், தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் இருக்குது. இதில் இருக்கிற நார்ச்சத்து, இரும்புச்சத்து, விட்டமின்கள், omega3 போன்ற சத்துக்கள் மிகவும் உடம்புக்கு நல்லதாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, இந்த கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். இந்த கீரையில் 100 கிராம் பருப்பு கீரையில் 90.5 கிராம் நீர்ச்சத்தும், 2.4 கிராம் புரத சத்தும், 0.6 கிராம் கொழுப்பும், 2.3 கிராம் தாது உப்புகளும், 1.3 கிராம் நார்ச்சத்தும், 2.9 கிராம் சர்க்கரை சத்தும், 111 மில்லிகிராம் சுண்ணாம்பு சத்தும், 45 மில்லிகிராம் பாஸ்பரஸ் சத்தும், 14.8 கிராம் இரும்பு சத்தும், மாவு பொருட்களும், தயாமினும், ரிஃபோஃப்ளேவினும், நியாசினும், விட்டமின் சியும், கலோரியும் நிறைந்து காணப்படுதாங்க. இந்த கீரையை அடை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. வடை கூட சுட்டு சாப்பிட்லாங்க. நீங்கள் இந்த கீரையை சாப்பிட்ருக்கீங்களா? வடை சுட்டு சாப்பிட்டீங்களா? அடை சாப்பிட்டீங்களா? இல்லை பருப்பில் போட்டு சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணி சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. இந்த கீரையை, சத்து மிகுந்த இந்த கீரை மிகவும் நல்லது. அதை வந்து வாரத்துக்கு 2-3 முறையாவது சாப்பிட்லாம். பித்தம், தலை சுற்றலெல்லாம் நீங்கும். இந்த பருப்பு கீரையில் ரொம்ப கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது பார்க்குறதுக்கு குரோட்டன்ஸ் மாதிரியே இருக்கும். அந்த ஒரு சின்ன சின்னதாக பூ பூக்கும் பார்த்துருக்கீங்களா? டேபிள் ரோஸ் மாதிரி குட்டி குட்டியாக கலர் கலராக. அதோட இலையும் இதோட இலையும் ஒரே மாதிரியே இருக்குங்க. வித்தியாசம் கரெக்டாக கண்டுபிடிச்சதுக்கப்புறம் சமைக்கணும். எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுனா, இதில் வந்து குட்டி குட்டியாக ரொம்ப குட்டியாக மஞ்சள் கலரில் பூ பூக்குங்க. பார்த்தீங்கன்னா கூட தெரியும், அதோட மொக்கு இருக்குது, பூ இல்லை, இல்லை மொக்கு தான் இருக்குது. நான் இந்த செடி ரொம்ப நாளாக சமைக்காமல் தான் வச்சுருந்தேன். ஏன்னா நான் அந்த செடியை வச்சுருக்கிறதுனால இதுவும் அதுவும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால எனக்கு டவுட்டில் இருந்துச்சு. பாருங்கள், மொக்கு மஞ்சள் கலரில் இருக்கும். அதனால் இதை பார்த்தீங்களா, மொக்கு இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் கலரில் குட்டி குட்டியாக பூக்கும். அதனால தான் நான் சமைக்காமையே இருந்தேன். பூ பூத்ததுக்கப்புறம் பார்த்துட்டு தான் நான் அதை பறித்து சமைச்சேன். அதனாலேயே ரொம்ப நாளாக டவுட்லேயே இருந்துச்சு எனக்கு. ஏன்னா ரெண்டு செடியும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால. அதனால் கவனமாக இருங்க, மாற்றி இது பறித்து சமைச்சிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். Have a nice day.